ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கருவாடு தொக்கு செய்கிறோம். அதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் கருவாடு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து மேட்டூர் ஸ்பெஷல். சேலம் டிஸ்ட்ரிக்டில் மேட்டூர் என்ன இருக்குல்ல, அங்கே வந்து ரொம்ப ஸ்பெஷல். இந்த கருவாடு அங்கே மட்டும்தான் கிடைக்கும் அதிகம். கடல் சைடெலாம் அது வேறு மாதிரி இருக்கும். இது வந்து இங்கே மட்டும்தான் ஸ்பெஷலான கருவாடு. இந்த கருவாடு வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் கால்சியம் சத்தெல்லாம் அதிகமாக இருக்குதுன்னு நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்க யாராக இருந்தாலும் இதை செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க, இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்க்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன் கட் பண்ணி. மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். மூணு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதெல்லாம் மசாலா அரைக்கிறதுக்கு. இது வந்து தாளிப்புக்கு வெங்காயம் ஒன்று வெட்டி வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன் கடைசியாக போடுறதுக்கு. பச்சை மிளகா ஒன்று தாளிக்கிறதுக்கு, பச்சை மிளகாயும் வெங்காயமும் தாளிக்கிறதுக்கு. வாங்க, இதை மசாலாலாம் அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ கருவாடு தொக்குக்கு தாளிப்பு ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. சட்டி காஞ்சிருச்சு, அதனால் எண்ணெய் ஊற்றிட்டேன். இந்த பனிக்காலத்துக்கு என்ன தான் வைத்தியம் பண்ணாலும் நம்மளுக்கு சளி, அந்த தொண்டை வலி அந்த மாதிரி இருக்கிறப்பெல்லாம் என்ன தான் பண்ணாலும் இந்த மாதிரி கருவாடு தொக்கு வச்சு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்ன தான் பண்ணாலும் வேறு வைத்தியம் பண்ணாலும் நல்லாக மாட்டேங்குது. எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா நம்ம இதை வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுக்கிட்டோம் தாளிக்கிறதுக்கு. கருவாடு எப்போ வாங்கினாலும் அதில் இந்த கருவாடை பொறுத்தளவில் ஒரு சில டைம் வந்து அவங்க நல்லா க்ளீன் பண்ணி தராமல் இருப்பாங்க. அந்த மண் மாதிரி இருக்கும், மணல் மாதிரி. அந்த மாதிரி இல்லாமல் நல்லா சுத்தமாக கழுவி வச்சுக்கணும். கழுவி புழிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ தான் செய்ய முடியும். இல்லைன்னா அந்த சாப்பிடும்போது மணல் மணலாக வந்துகிட்ருக்கும். வெங்காயம் இந்த மாதிரி கலர் மாறிடுச்சு, பொன்னிறமாக ஆகுது. இப்போ நம்ம இந்த கருவாடை போட்டுக்கலாம். நான் இந்த தேவையான மஞ்சளை வந்து மசாலாவிலேயே போட்டுக்கிட்டேன். நீங்கள் அப்படி போடலைன்னா இந்த மாதிரி டைமில் கூட அந்த மஞ்சளை போட்டு கலக்கிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போடலாம். இப்போ வேறு கருவாடு செய்யும்போது நீங்கள் உப்பு கம்மியாக தான் போடணும். இந்த கருவாடு வந்து உப்பு கருவாடு இல்லை, இது நார்மலாக தான் இருக்கும். ஆற்று கருவாடு, அதனால் இந்த மாதிரி தான் இருக்கும். இது டேம் நல்ல தண்ணியில் வர்றது. இது வந்து உப்பாலாம் இருக்காது, சாதாரணமாக தான் இருக்கும். அந்த வேறு கருவாடெல்லாம் உப்பு போட்டு வந்திருக்கும். அதுக்கு வந்து நம்ம எப்பயுமே பாதி உப்பு தான் போடணும் அந்த மாதிரி கருவாடு செய்யும்போது. இந்த கருவாடு வந்து பொரியல் வைக்கிறோம்ல, அந்த மாதிரி சின்ன வெங்காயம் நிறையா போட்டு மிளகுத்தூள், மிளகாத்தூள், உப்பு, மஞ்சள் இது மட்டுமே போட்டு இந்த மாதிரி மட்டும் ஃப்ரை மாதிரி கூட செஞ்சு சாப்பிடுவாங்க. ஃப்ரை மாதிரி தான் அதிகமாக செய்வாங்க. நான் கொஞ்சம் சாப்பாடு சாப்பாட்டுக்கு குழம்பு வேணுங்கிறதுனால இந்த மாதிரி கிரேவி மாதிரி கொஞ்சம் பண்ண போகிறேன், தொக்கு போல். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கிண்டிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் மசாலா போடணும். கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசம் அடங்குற மாதிரி இருக்கும்ல அந்த டைமில். இந்த மாதிரி கொஞ்சம் வதங்கி ஆயிடுச்சு கருவாடு. இப்போ வந்து நம்ம அந்த அரைச்சிட்டு வந்த மசாலாவை போட்டுக்கலாம். மசாலா போட்டு மல்லித்தழையும் கொஞ்சம் போட்டு விட்டுடலாம். கடைசியாக இறக்கும்போது கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வேகும். இது கொஞ்சம் நல்லா வெந்த வாட்டி தான் எடுக்கணும். நீங்கள் கருவாடு கழுவும் போது வந்து நிறையா புடுகு நல்லா பிசைஞ்சு கழுவி எல்லாம் வெளியில் பிச்சு வச்சிடாதீங்க. இது வந்து ஓரளவுக்கு ரொம்ப கசங்காமல் தான் கழுவணும் இந்த கருவாடு. இல்லைன்னா எல்லாமே கரைஞ்சி போகிற மாதிரி ஆயிரும். ஏன்னா சின்ன சைஸில் தான் இருக்குது. நான் வாங்கினது வந்து கொஞ்சம் நல்லா சுத்தமாக தான் இருந்துச்சு. சில டைமில் வந்து இதே கருவாடு கொஞ்சம் அழுக்கு கலர் மாதிரி வரும். அப்போ அந்த மாதிரி வரக்குள்ள நம்ம வடை சட்டியில் வெறும் வாணலி மட்டும் வச்சு அதில் கொஞ்சம் ஹீட் பண்ணி கொஞ்சம் வறுக்கிற மாதிரி அந்த சூடு மட்டும் பண்ணி எடுத்துகிட்டு கையால் கொஞ்சம் பிசைஞ்சு விட்டு ஒரு முறத்துலேயே எதுலையோன்னு ஒரு புடை புடச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சு வெது வெதுப்பாக ரெண்டு மூணு டைம் சும்மா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அந்த கரு அந்த மாதிரி தான் அந்த கருவாடு சமைக்கணும். இது வந்து சுத்தமாக இருந்துச்சு, அதனால் நான் தண்ணி மட்டும் ஊற்றி கழுவிட்டேன். அந்த மாதிரி அழுக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி தான் கழுவி எடுக்கணும். வாங்கக்குள்ளேயே நம்ம கொஞ்சம் சுத்தமாக வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு வேலை கம்மி. இது அஞ்சு நிமிஷம் விட்டுறலாம், இது வேகட்டும் நல்லா. அது வரைக்கும் நம்ம ஒரு ரசம் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம் சாப்பாட்டுக்கு. இந்த தொக்கு வந்து இப்போ இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து மீதி இருந்த கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டுக்கிட்டேன். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டோம்னா வெந்துடும். இது பாருங்கள், இந்த மாதிரி கலர் மாறிடுச்சுல்ல, வெந்துருச்சுங்கிறது நல்லாவே தெரியுது. இன்னும் கொஞ்சம் ட்ரை அவுட்டுன்னு எடுத்துக்கலாம்.
அது வரைக்கும் நம்ம ஒரு ரசம் செய்யலாம்னு சொன்னோம்ல, அதுக்கு வந்து நான் வந்து அரைச்சி அரைக்கிற ரசம் வைக்க போகிறேன். அரைச்சி எந்த இதுவுமே தாளிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக இந்த கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன் இதுக்கு தாளிக்கிறதுக்கு ரசத்துக்கு. இதில் எப்பயும் போல் உப்பு, ஒரு கொஞ்சமாக புளி, மஞ்சத்தூள் இது போட்டு வச்சுக்கிட்டேன் கரைக்கிறதுக்கு புளிக்கு இந்த ரசத்துக்கு. இது வந்து தக்காளி ஒன்று ரசத்துக்கு தேவையானது. இந்த அரைக்கிற மசாலான்னு ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு பல் பூண்டு, கொஞ்சமாக ஜீரகம், மிளகு, ஒரு அரை மிளகா. ஏன்னா காரம் மிளகுலேயும் இருக்கும், ரசம் கம்மியாக தானே வைக்கிறோம். இதுக்கு தேவையானது. இந்த கருவாடு தொக்கோடு இந்த ரசம் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மிளகா காரம், மிளகுத்தூள் காரம், எவ்வளோ சளி இருந்தாலும் நல்லாயிரும் சீக்கிரமாக. தொண்டை கரகரப்பெல்லாம் போயிடும். கருவாடு சாப்பிட்றவங்களுக்கு தெரியும் எப்பயுமே இதெல்லாம் எப்படி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு. நான் சொல்லணும்னு இல்லை, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரசத்துக்கு தேவையானது இவ்வளோ பொருள் தான். இதை ரெடி பண்ணி தாளிச்சிக்கலாம். சாப்பாடு ஒரு பக்கம் அடுப்பில் ஆகிட்டுருக்கு. அவ்வளோதான், நம்மளோட கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை அடுப்புலேருந்து இறக்கிட்டு ரசத்தை தாளிச்சிக்கலாம். இப்போ ரசம் தாளிக்கிறதுக்கு சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதையும் இந்த கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை இது மூணையும் ஒன்றாவே போட்டுக்கலாம். நம்ம இதில் என்னென்னா அரைச்சி ரசம் வைக்கிறோம் அப்படின்னா இந்த ஜீரகம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் அந்த இஞ்சி இந்த பூண்டு ஜீரகம்லாம் தட்டி போடுவோம்ல, அதெல்லாம் போடாமல் எல்லாத்தையும் அதிலே ஒன்றா போட்டு அரைச்சிட்டு வந்துடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. தக்காளி எல்லாமே போட்டு இந்த மசாலாவிலேயே அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அரைச்ச மசாலாவை போட்டுக்கலாம். இந்த ரசம் கொஞ்சம் சிவப்பு கலரில் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இப்போ இது நுர கட்டினதையும் இறக்கலாம், அவ்வளோதான். மிக்சி கழுவுன தண்ணியெல்லாம் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் ஊற்றிக்கலாம். ஜார் கழுவுனது மசாலா அரைச்சதில். நம்மளோட கருவாடு தொக்கு, ரசம், அப்புறம் சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் சாப்பாடு விசில் போனாட்டி சாப்பிட போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சளி இரும்பல் எல்லாம் பறந்து ஓடிடும். அதேமாதிரி கால்சியம் சத்து உள்ளது. இந்த கருவாடு உடம்புக்கு ரொம்ப நல்லது.
கருவாடு பிடிக்குங்கிறீங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா என்னோடய கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் எப்படி செஞ்சீங்கன்னு, நல்லா இருக்கான்னு. இன்னொரு விஸ் சே இன்னொரு ஏதோ ஒரு சமையலோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி.